வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி எல்லாமே பொற்காலம்னு சொல்லலாம். மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றங்கள் சந்திக்க போறீங்க. மாற்றம் ஒண்ணுதான் மாறாததுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இது வரைக்குமே நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே விடுதலை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். ஆயுள் ஆரோக்கியத்துல இருந்து பல்வேறு சோதனையை நீங்க சாதனையாக்கக்கூடிய முயற்சி வரைக்கும் எல்லாமே சிறப்பு. நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே பழிக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி வந்திருக்குது. மனசுல தைரியம் தெம்போட நீங்க கிளம்புறங்க. செய்யக்கூடிய எல்லா விஷயம் உங்களுக்கு சிறப்பு தான். வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலனை தனுசு ராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இதை நாம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். தனுசு ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். தனுசு ராசியில மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் உத்திராட நட்சத்திரத்தோட 1ஆம் பாதமும் அடங்கியிருக்குது. இந்த ராசி 12 ராசிகள்ல உபராசி. பொன்னிற மஞ்சள் நிறமுடைய இந்த ராசி ஆண் ராசியாகவும் பார்க்கப்படுது. தனக்காரகன் குருவோட ராசியில நீங்க பிறந்திருக்கிறதால பணத்துக்கு பின்னாடி எப்பவுமே ஓட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விட மனசுதான் பெருசு. நட்புக்கும் குணத்துக்கு மட்டுமே மரியாதை தர தெரிஞ்சவங்க. எவ்வளவுதான் பெரிய பணக்காரரா இருந்தாலும் சரி, உங்களை அவமரியாதை செஞ்சுட்டா அந்த இடத்துல நீங்க இருக்கவே மாட்டீங்க. அவங்கள அறவே ஒதுக்கி தள்ளிடுவீங்க. சின்ன வயசுல எதிர்பாராத கண்டம் ஏற்பட்டிருந்தாலும் சரி, பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. எல்லாருக்குமே மரியாதை கொடுக்க தெரிஞ்சவங்க. கள்ளங்கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஆத்மார்த்தமா பழகக்கூடிய சுபாவங்கிறது இருக்கும். பெரும்பாலும் இந்த ராசியில பிறந்தவங்க உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப நல்ல உயரம், கூர்மையான மூக்கோட கனிவான பார்வைக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் நல்ல உயரமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்க பேசுறப்ப ஒரு சத்தமா பேசக்கூடிய வாய்ப்பு தான். நடக்கிறப்பையும் நிக்கிறப்பையும் ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி தான் நடப்பாங்க. பேசுறப்ப சத்தமா பேசக்கூடிய குணங்கிறது இருக்கும். அதுவுமே இவங்க கோபத்துல பேசுறப்ப அது ஒரு கட்டளை இடுற மாதிரி தான் மற்றவங்க பார்வைக்கு தெரியும். தனுசு ராசிக்காரங்க காலம் கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. இவங்க கிட்ட நயமா பேசினா எதையுமே சாதிச்சுக்க முடியும். கூடவே அன்பா பேசுனீங்கன்னா அவங்களால முடிஞ்ச எல்லா விஷயமும் உங்களுக்கு செய்வாங்க. தெய்வ பக்தி, கருணை, தர்ம சிந்தனைன்னு அதிகமா மனசுல வச்சிருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு எப்போதுமே எல்லா காலமும் சிறப்பு தான். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த சோம்பல் தனத்தை நீங்க விட்டுட்டாவே உங்க வாழ்க்கை சிறப்பு. அதை அப்புறம் பார்த்துக்கலாங்கிற எண்ணத்தை நீங்க விடுறது ரொம்பவுமே சிறப்பு. தொடர்ந்து சேமிக்கக்கூடிய பழக்கத்தையும் வச்சுட்டு வாங்க. வாழ்க்கையில எவ்வளவுதான் நிறைய போராட்டங்களை சந்திச்சாலும் தனுசு ராசி அன்புகள் வில்லிலிருந்து புறப்படுற அம்பு மாதிரி தான். எல்லா விஷயத்தையும் உங்களால சாதிக்க முடியும். இதை நீங்க நம்புனாவே போதும். அதே மாதிரி தனுசு ராசி அன்புகள் எந்த ஒரு செயலா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா செயல்படுறது அவசியம். எடுத்துக்கிற முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடைஞ்சாலுமே எளிதில் தோண்டு விடாத தனுசு ராசி அன்புகள் உங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே சிறப்பு தான். பிள்ளைகளாலே ஒரு நல்ல பலன் உங்களால பெற முடியும். அதே மாதிரி உங்க மனசுல எந்த ரகசியமும் இருக்காது. அதே மாதிரி யாருக்கும் கீழ்ப்படிஞ்சு அடிமையா இருக்கணும்னு நீங்க விரும்ப மாட்டீங்க. கெட்டவங்களை கூட நல்லவங்களா திருத்தக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சின்ன வயசுல இருந்தே தெய்வ பக்தி, தர்ம சிந்தனை நிறைஞ்சிருக்கிறதால உங்களுடைய வாழ்வு சிறப்பா இருக்கும். சித்தர் வழிபாடு நீங்க செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்வுல மேலுமே சிறப்பு. பெருமாள் வழிபாடு கூடவே சிவபெருமான் வழிபாடையும் செஞ்சுட்டு வாங்க.
தனுசு ராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய 15 நாட்களுக்கும் சிறப்புன்னு சொல்லலாம். 7.5 ஆண்டு காலத்துல பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு விடுதலை தான். அதிர்ஷ்ட காத்து வீச தொடங்கி இருக்கக்கூடிய நேரம். ஆயுள்லையும் சிறப்பா இருக்குது, ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குது. பல்வேறு சோதனையை சாதனையாக்க போறீங்க. நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சியுமே பலிக்கக்கூடிய காலகட்டம். தைரியத்தோடையும் தெம்போடையும் செயல்படுங்க. எல்லாமே இது உங்களுக்கு பொற்காலம்தான். பல வகையிலையும் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுடைய அன்பு உங்களுக்கு நிறைய போகுது. எழுத்து துறையில இருக்கக்கூடியவங்க கூட ஒரு தனித்தன்மையோட மிளற போறீங்க. உழைப்புக்கேற்ற பலன்கிறது நிச்சயமா உண்டு. அதனால மனசுல தேங்கி இருந்த குழப்பம் எல்லாமே நீக்கிட்டு புது உற்சாகத்தோட களமிறங்குங்க. எல்லாமே சிறப்பு தான். உடல்லையும் மனசுலையும் தெம்பு பிறந்துட்டாவே நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியமும் வெற்றி. இது வரைக்குமே வாடகை வீட்டுல குடியிருந்தவங்க கூட சொந்த வீடு கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. வாகன யோகமும் சிறப்பு. பொறுப்பு மிக்க பதவி எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல தேடி வரப்போகுது. அது மட்டும் இல்ல, புத்திர பாக்கியம் ஏற்படும். அதே மாதிரி கொஞ்சம் விவேகமா செயல்பட்டீங்கன்னா எல்லா வகையிலும் சிறப்பு. பூர்வீக பிரச்சனை எல்லாமே இனி படிப்படியா நீங்க போகுது. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களா இல்லைன்னா வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க கூட இனி பூர்வீகம் வர நீங்க முயற்சி செய்ய போறீங்க. பூர்வீகம் வந்து உற்றார் உறவினர்கள் எல்லாம் கண்டு மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த காலத்துல கொஞ்சம் குழந்தைகள் மேல கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. இயல்பாவே உங்களுக்கு குழந்தைகள் மேல மன சஞ்சலம், மனதை வாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது எல்லாமே நீங்க போகுது. குழந்தைகள் நீங்க செய்ய வேண்டிய கடமையை செஞ்சு மகிழ போறீங்க. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் சீரும் சிறப்போட நடத்தி வைக்கக்கூடிய காலகட்டம். பல வருஷமா தடைபட்டிருந்த காரியம் எல்லாமே இனி சுப நிகழ்ச்சிகளை நடக்க போகுது. காதலிக்கக்கூடிய நபர்களா இருந்தா கூட உங்க காதல் விஷயம் பெத்தவங்களுக்கு தெரிய வந்து திருமண வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல கூடி வர வாய்ப்பு தான். அதே மாதிரி கோவில் திருப்பணிகளை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலானவங்களுக்கு கிடைச்சிருக்குது. பல வருஷமா நீங்க செஞ்ச பிரார்த்தனை வழிபாடு எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு பலன் தான். தான தர்மத்துல இயல்பாகவே நாட்டம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆசை, பேராசை, யதார்த்தம் இந்த மூணுல எதுவுமே நிரந்தரமா மனுஷனை வழி நடத்துங்கிறத உண்மை உங்களுக்கு புரிஞ்சிருக்கக்கூடிய காலம். இதனாலேயே நிறைய வாய்ப்புகள் பெற போறீங்க. நிறைய விஷயங்களை சிந்திக்கிறதால எல்லாமே உங்களால சாதிக்க முடியும். ஏழரை சனியோட காலத்துல நீங்க கற்ற அனுபவம் எல்லாமே இப்போ உங்களுக்கு கூடவே இருந்து உதவி செய்யும். கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவராக இருக்கட்டும், பள்ளியில பயிலக்கூடிய மாணவராக இருக்கட்டும், உங்களுக்கு கல்வி வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. தொடர்ந்து நீங்க விடாமுயற்சியோட செயல்பட்டு வாங்க. வயோதிகர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்ப பேரன் பேத்தி யோகம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. இந்த 2 வாரம் மட்டும் இல்லை, இன்னும் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நீங்க செய்யக்கூடிய காரியம் எல்லாமே சிறப்பா இருக்கும். நேர்மையா மட்டும் செயல்பட்டு வாங்க. எல்லா வகையிலும் பாராட்டு தான். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்து எதிர்ப்பு எல்லாமே விலக போகுது. காரிய தடை நீங்க போகுது. தடைபட்டிருந்த வீடு கட்டுற பணி எல்லாமே நிறைவடையக்கூடிய வாய்ப்பு. பழைய பாக்கியில வசூல் செய்யறதுல கொஞ்சம் மும்முரமா செயல்படுவீங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க, கட்டுமானி சம்மந்தப்பட்டவங்க, சுரங்க தொழில் இது மாதிரியான எல்லா விஷயம் செஞ்சிருக்கக்கூடியவங்களுக்கு இது சிறப்பான காலகட்டம். குறிப்பா மருத்துவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இது பொன்னான நேரம்னு சொல்லலாம்.
வாழ்க்கையில விலகி போன உறவு எல்லாமே இப்ப நட்பு பாராட்டுவாங்க. புதுசா வாங்கிய சொத்துல எதுவுமே கொஞ்சம் பத்திரப்பதிவு மாதிரியான விஷயங்களை இந்த காலத்துல கொஞ்சம் தள்ளி போட்டுவாங்க. மற்றபடி தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் சிறப்பு. இது வரைக்கும் நீங்க சொத்து விஷயங்களை பல பிரச்சனை சந்திச்சிருக்கலாம். இனி எல்லாமே நீங்க போகுது. அதே மாதிரி தங்க ஆபரணம், நகைகள் இது எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. தனுசு ராசி சேர்ந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி திருமண தடைங்கிறது இனி வரக்கூடிய காலகட்டங்களே இல்லை. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பெற்றோரோட நல்லாசையுடைய திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மறுமண முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் சிறப்பு தான். புத்திர பிராப்தமும் உங்களுக்கு கூடவே இருக்கிறதால தனுசு ராசி அன்புகள் இந்த காலம் ரொம்பவுமே சிறப்பு. இந்த வாய்ப்புகள் எல்லாமே சரியா பயன்படுத்திக்க பாருங்க. கருத்து வேறுபாடோட வாழ்ந்த தம்பதிகள் கூட இனி நல்ல புரிந்துணர்வு உண்டாகக்கூடிய சூழ்நிலை. திருமணம், குழந்தை பேரு, வேலை வாய்ப்பு, சொத்து சேர்க்கைன்னு எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். சனிக்கிழமை நாட்கள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொண்டு வந்து தரும். தெய்வ பலம் மனுஷனை விட உயர்ந்ததுங்கிறத இந்த சனி பகவான் இப்ப புரிய வச்சிருப்பார். சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் செய்யறதும், காகத்துக்கு உணவு வைக்கிறதும், உங்களால முடிஞ்சா அன்னதானத்துக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. உடல் ஊனமுற்றவங்க, கணவனை இழந்தவங்க இவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் உதவி செஞ்சு பாருங்க. உங்களுக்கு அற்புதமான காலம் பிறந்திருக்குது. சனிக்கிழமையில நீங்க வன்னி மரத்தை சுத்திட்டு வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து தரும். நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாவே தெய்வீக சிந்தனைங்கிறது உங்க மனசுல இருக்குது. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் தான் சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதன் கேது கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்துல சந்திரிக்குங்கிறது, ராசிநாதன் குருவோட பார்வை 5ஆம் இடத்துல அங்கே பதிகிறதால தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல ஏற்பட்ட அந்த தடை கூட இனி நீங்கும். உத்தியோகத்துல சில நேரங்களில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இனி முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதோட ஒரு சிலருக்கு புதுசா பொறுப்பு வந்து சேரும். குடும்பத்துல இனி சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க போகுது. கூடவே கொஞ்சம் சுப விரய செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால சேமிக்கக்கூடிய பழக்கம் இருந்தா அது சிறப்பு. தொடர்ந்து நீங்க விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. வாழ்வு நலமா மாறும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாருக்குமே வழிகாட்டியா வாழக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கு பூர்வ புண்ணியதி ஸ்தானமான்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கு சஞ்சரிக்கிறது. குருவோடவே கூடவே இணைஞ்சிருக்கிறது உங்களுக்கு குருமங்கள யோகம்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாத்துலயுமே முன்னேற்றம். எதிரிகளால நீங்க இது வரைக்கும் பல சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்க போகுது. உங்க திறமை அதிகரிக்க போகுது. மனசுல தெம்போட கிளம்புறங்க. எல்லாமே சிறப்பு தான். உடல் நிலையில ஏற்பட்ட பாதிப்பு கூட இனி படிப்படியா குறையும். வழக்கு விவகாரங்கள் இருந்தா அது உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்துல அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடக்கும். அதே மாதிரி மனசுல ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சிட்டு வாங்க. பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே இந்த காலத்துல அற்புதமா அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம். தொடர்ந்து நீங்க சூரிய பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறதும் உங்க வாழ்வுல மேலான பலனை கொண்டு வந்து தரும். உத்ராடம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாம். கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டா பல வகையிலும் வெற்றி.
நட்சத்திரநாதன் சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறைவு பெற்றிருக்கிறது. நீங்க செய்யக்கூடிய முயற்சியில சில நேரம் தடை தாமதம் தேவையில்லாத பிரச்சனை உண்டாகத்தான் செய்யும். இருந்தாலும் மனம் தளராம செயல்பட்டு வாங்க. இறுதியில உங்களுக்கு தான் வெற்றி. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு இது வரைக்கும் உங்க வியாபாரத்துல இருந்துட்டு இருந்த போட்டி எல்லாமே விலக்கு போகுது. வழக்கு விவகாரம் இருந்தா அது உங்களுக்கு சாதகம் தான். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை இல்லாம இந்த காலத்துல சிறப்பு. தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் செயல்படுங்க. நினைச்சதை சாதிக்க முடியும். வாகனம் வாங்கக்கூடிய யோகம், புதுசா சொத்து சேர்க்கக்கூடிய யோகம், குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய யோகம், இது எல்லாமே சிறப்பா அமைஞ்சிருக்குது. தம்பதிகளுக்குள்ள இனி ஒற்றுமை அதிகரிக்கும். கூடவே வரவு அதிகரிக்கிறதால வரக்கூடிய எல்லா செலவையும் உங்களால சமாளிக்க முடியும். எத்தனை பிரச்சனை ஏற்பட்டாலுமே அதிலிருந்து உங்களால விடுபட முடியக்கூடிய இந்த காலகட்டம். புதிய முயற்சியில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்காம நீங்களே முன்ன நின்று செஞ்சீங்கன்னா எல்லா வகையிலும் சிறப்பு. தொடர்ந்து இந்த நட்சத்திரக்காரங்கள் சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வாங்க, எல்லாமே சிறப்பா முடியும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.